அவனது கணக்கை ஐந்தொகை போட்டு ஆண்டவன் விடமாட்டான். பலருக்கு சில காலம், எதுவும் சிலருக்கு பல காலம், எவருக்கும் ஒரு காலம், உண்மை வெளிவரும் எதிர்காலம், உண்மை வெளிவரும் எதிர்காலம். நரி ஒன்று சிரிக்கின்றது, அது நினைத்தது நடக்கின்றது.
உலகின் வாயை மூடும் கைகள் ஊரின் வாயை மூடிடுமா? அலைகள் ஓய்ந்து நீராடுவது ஆகக்கூடிய காரியமா? பைத்தியக்காரன் பக்கம் விட்டுவிடு. நானும் தெரிந்தவன் அரங்கத்தில் வந்தால் நாடே திரண்டு வரும். நானும் தெரிந்தவன் அரங்கத்தில் வந்தால் நாடே திரண்டு வரும். நாணயம் போனவன் நாவால் எதையும் வரம்பில்லாமல் கூறிடுவார். இருந்தால் வருவார், இழந்தால் திரிவார், நாளுக்கு நாள் தான் மாறிடுவார்.
ஹலோ, நரி நரி நரிக்கு ஒரு பாயிண்ட் பா, நிப்பாட்டிங்க.
காய்த்த மரம்தான் கல்லடி படும் என கண் கூடாய் நாம் பார்த்ததுண்டு.
இருக்காப்பா.
ஆமாண்ணே, ரெண்டு விட்டு நின்றுச்சு.
ஹலோ,
நண்பன் ரெண்டு விட்டு நின்றுச்சு.
பைத்தியக்காரன் பக்கம்
சீ சீலையம்பட்டி இருவர் ஒரு பாயிண்ட்.
அண்ணே பாட்டன் பாட்டுங்கண்ணே.
ஆளுக்கு ஒரு பாயிண்ட்பா.
இருவர் ஒரு பாயிண்ட்.
ஆளுக்கு ஒரு பாயிண்ட்ல இருக்கீங்க. யூனிட்ட மாத்தீங்க சீக்கிரமா. மூன்றாவது சுற்று பாடல் நண்பன் இருவர். ஒன்று இரண்டு மூன்று ரெடி.
மாராணி
முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன், நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
ஆலவட்டம் போட வந்தது என்ன மாராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்தது.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள நான் கட்டி வந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி ஒம்பூருத பொன்னம்மா.
என்ன மாராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்தது.
என்னடி முனியம்மா உன் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே.
ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றது. ஆஹா, ஏழை பக்கம் சாடுகின்றது.
மாடு ரெண்டு மதுரை மணிகரெங்கும் தஞ்சாவூரு, மாடு ரெண்டு மதுரை மணிகரெங்கும் தஞ்சாவூரு, குட்டி ரெண்டு கும்பகோணம் கண்ணம்மா, அது கூடுதடி தாள பாரு பொன்னம்மா.
உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ. உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ?
என்னடி முனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
உருவத்தை பார்த்து உள்ளத்தை பறிப்பது மாபெரும் தவறல்லவோ? ஆஹா, மாபெரும் தவறல்லவோ? என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ?
குத்தால அருவியிலே குளிச்சாலும் அடங்காது, குத்தால அருவியிலே குளிச்சாலும் அடங்காது, அத்தானின் உடம்பு சூடு கண்ணம்மா, நீ அருகில் வந்தா சிலு சிலுக்கும் பொன்னம்மா.
தேடி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை கொண்டாடுகின்றது.
என்னடி முனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி, பச்சரிசி பல்லழகி பசு பால் போல சொல்லழகி, சின்ன இளையழகி கண்ணம்மா, நீ சிரிச்சாலே புத்துதிரும் பொன்னம்மா.
பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தார்?
என்ன முனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தார்? கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைத்தார்?
கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய புஷ்பம் வச்சு, கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய புஷ்பம் வச்சு, இடுப்புல சொருகிறனே கண்ணம்மா, அது கொசுவமல்ல என் மனசு பொன்னம்மா.
கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைத்தார்? ஆக செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா? செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா?
என்னடி முனி அம்மாவும் கண்ணிலே மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
என்னம்மா ராணி பொன்னானே நீ ஆரவட்டம் போட வந்தது.
ஏரிக்கர ஓரத்திலே ஏத்தோ இறக்கையிலே, ஏரிக்கர ஓரத்திலே ஏத்தோ இறக்கையிலே.
ஹலோ, என்னடி முனியம்மாக்கு ஒரு பாயிண்ட்பா.
எந்த ரேடியோ? இருவர் சீலைமட்டு.
இருவர் வெற்றி பெற்றது.